சேரனோட கையிலிருந்து நழுவி போன மொக்க சீரியல், அதிர்ஷ்டவசமாக ஐயனாரில் கலக்கிற மேஸ்திரி, இந்த மாதிரி இந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதாவது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சீரியல்களில் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சீரியலாக மக்கள் மனசை இந்த ஐயனார் துணை சீரியல் வந்துட்டு பயங்கரமாக கவர்ந்துருச்சு. இதுக்கு காரணம் அண்ணன் தம்பிகளினுடைய நடிப்பும் யதார்த்தமான கதையையும் கொண்டு வந்து மக்களை உணர்வுபூர்வமாக இந்த சீரியல் தாக்கிட்டு வருது. என்னதான் வானத்தை போல, சமுத்திரம் இந்த மாதிரியான படங்களில் நம்ம அண்ணன் தம்பிகளினுடைய பாசத்தை பார்த்துருந்தாலுமே ஐயனார் துணை சீரியல் ஒரு புதுவிதமான உணர்வை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி மக்கள் விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. அதனால தான் டிஆர்பி ரேட்டிங்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் வந்துட்டு ஆரம்பித்த 100 நாட்களுக்குள்ளாரவே ரெண்டாவது இடத்தையுமே வந்துட்டு தக்க வச்சுட்டு வருது. முக்கியமாக இதில் சேரன் கதாபாத்திரத்தில் நடிக்கிற நடிகர் முன்னா அப்படிங்கிற நடிகர் பார்த்தீங்கன்னா யதார்த்தமான அவருடைய நடிப்பை வந்துட்டு வெளிப்படுத்திட்டு வராரு. இது எல்லாரையுமே பயங்கரமாக கவர்ந்திருக்குது. இவர் இதுக்கு முன்னாடி நிறையவே சீரியல்களில் நடிச்சிருந்தாலும் இப்போது சேரன் கதாபாத்திரம் மூலியமாக இவருக்குன்னு சொல்லி சின்ன திரையில் ஒரு தனி இடத்தை இவர் தக்க வச்சுக்கிட்டாரு. அப்படிப்பட்டவர் ரீசெண்டாக கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் டிவியிலிருந்து இவருக்கு நடிக்கிறதுக்கு வேற ஒரு சீரியல் தான் முதல்ல. அதாவது சின்னத்திரை நாயகன் திரவியம் நடிச்சிட்டு வர சிந்து பைரவி சீரியலில் சிவா நடிக்கிற டாக்டர் கேரக்டரில் நடிக்கிறதுக்கு தான் சேரன் வந்து ஆடிஷனுக்கு போயிருக்கிறாரு. ஆடிஷன் எல்லாமே முடிஞ்சதும் கடைசி நிமிஷத்தில் தான் தெரியுது இந்த வாய்ப்பு என்கிட்ட இருந்து கை நழுவி போயிருச்சு அப்படிங்கிறது. எனக்கு பதிலாக திரவியம் நடிக்க போகிறாரு. அதுக்கப்புறமா எனக்கு கால் பண்ணி உங்களுக்கு வேற ஒரு சீரியல் காத்துட்ருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி டாக்டர் கேரக்டர்லேருந்து மேஸ்திரி கேரக்டரை கொடுத்துட்டதாகவும் அதன் மூலியமாக தான் எனக்கு ஐயனார் துணை சீரியலில் சேரன் கதாபாத்திரத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் ஒரு விதத்தில் அந்த வாய்ப்பு அவர்கிட்ட இருந்து கை நழுவி போனது நல்லது தான். ஏன்னா எதிர்பார்த்த அளவுக்கு சிந்து பைரவி சீரியல் மக்கள்கிட்ட ரீச் ஆகலை, சிவா கேரக்டரும் பெருசாக பேசப்படலை. ஆனால் அந்த வாய்ப்பு நழுவி போய் இப்போ ஐயனார் துணை சீரியலில் மேஸ்திரியாக நடிக்கிற சேரன் தான் இப்போ எல்லாரினுடைய ஃபேவரட் நாயகனாக இடம் பிடிச்சிருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் கண்டிப்பாக நடிகர் முன்னாவுக்கு இப்போ கிடைச்சது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்ட்டு தான் சார். ஸோ எனிவே நீங்கள் ஐயனார் துணை சீரியல் பார்க்குறீங்க அப்படின்னா அதில் நடிகர் முன்னாவினுடைய நடிப்பு எப்படி இருக்குது, அதாவது சேரன் அவர்களுடைய நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.